சென்னை மாநகராட்சியில் மழைநீர் வடிகால் சாலை சீரமைப்பு ஆகிய பணிகளில் முறைகேடு செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மீது பெருங்கலத்தூர் அருகே அடுக்குமாடி கட்டுவதற்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்திலிங்கம் மீதும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளனர் இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தின் மூத்த மகன் ஜெயபிரதீப் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள கருத்துகள் வைரலாகி வருகிறது ஒருங்கிணைப்பை தடுப்பதற்காகவே திமுக லஞ்ச ஒழிப்பு காவல்துறை மூலம் வழக்கு பதிவு செய்திருப்பதாக ஜெயபிரதீப் குற்றம் சாட்டியுள்ளார் அவரது கருத்து குறித்து பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் சதீஷிடம் கேட்டபோது ஜெயபிரதீப்பின் கருத்து உண்மைதான் என்று தெரிவித்தார் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தரப்பில் வைத்திலிங்கமும் முயற்சி எடுத்து வந்தார்கள் அதிமுக ஒன்றிணைந்தால் திமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இவ்வாறு வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக கூறினார் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இப்ப வந்து அதிமுக முயற்சிகளை எடுத்துக்கிட்டு விஷயம் பட்டு அந்த சைடு வந்து வேலுமணி அண்ணன் வந்து இருந்து அந்த சர்வீஸ் மைண்ட் உள்ள பர்சன் ஸோ இந்த சைட்லேயும் வந்து அண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து மனசில் பட்டதை பேசுகிறாள் இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்ன இந்த ட்ரெஸ் நான் தோதிஸ் போடுறேன் என் மேலே நீ வழக்கு போடு அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸாக சொன்னதை கவர்மெண்ட் தப்பாக புரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல அவர் மேலே வழக்கு போடுறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஊழல் செய்த அதிமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார் அதன் அடிப்படையிலேயே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது எதை எப்படியோ ஆனால் அரசியல் பழிவாங்கல் என்பது இருக்கக்கூடாது என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இந்த எஸ் பி வேலுமணி விவகாரத்தை திமுக எதிர்க்கட்சியாக இருக்கிற எடுத்த விவகாரம் தான் இந்த விவகாரம் இப்போ அது வழக்குக்கு போயிருக்கு இன்னொன்று பாரபட்சம் இல்லாமல் செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக ஓபிஎஸ் அணியில் இருக்கிற திரு வைத்தியலிங்கம் மீது கூட ஒரு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இது எப்படியா இருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை இதில் வந்து அரசியல் ரீதியான ஒரு பழிவாங்கும் போக்கு இருக்கக்கூடாது தான் நம்முடைய பார்வை இது ஒரு புறம் இருக்க அதிமுக ஒன்றிணையும் என ஓபிஎஸ் மற்றும் சசிகலா தெரிவித்து வந்த நிலையில் அதற்கான வாய்ப்பே இல்லை என முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி அதே நேரம் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அனைவரும் ஒன்றிணையும் காலம் விரைவில் வரும் அதிமுகவின் தலைமையாக ஓ பி எஸ் விரைவில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார் ஓ பி எஸ் ஆதரவாளர் சதீஷ்குமார் அதிமுக எடப்பாடி பழனிசாமி இல்லாத இல்லாம இருக்கும் ஒரு அதிமுக தான் தமிழகத்தை ஆளும் அதுல மாற்று கருத்தே கிடையாது ஐயா ஓபிஎஸ் நிச்சயமா இந்த கட்சியை இணைப்பாரு ஐயா ஓபிஎஸ் தான் இந்த அண்ணா திமுக மிகப்பெரிய தலைவர் அவருடைய வார்த்தைகளை மதிச்சு வர முக்கியமான லீடர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பேசிக்கிட்டு இருக்க லீடர்லாம் சேர்ந்து இந்த அண்ணா திமுக மறுபடியும் புது பொலிவை எட்டும் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பிடிவாதம் அதிமுகவிற்கு நல்லதல்ல திமுக இரண்டாவது முறையும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ள நிலையில் திமுகவினருக்கு உதவும் வகையில் எடப்பாடியின் முடிவுகள் அமைந்திருப்பதாகவும் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பரிச்சயம் இல்லாத வேட்பாளர்களை போட்டு மறைமுகமாக திமுகவிற்கு உதவி செய்தார் என கூறப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இபிஎஸ் அதையே செய்கிறார் என்ற நிலை உருவாகிவிடும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் கருணா அந்த தேர்தல் முடிந்து வட மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகிற போது நீங்கள் எல்லாருமே தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இல்லை கட்சி ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தில் நீங்கள் யாருமே தேர்தல் வேலை பார்க்கல பல இடங்களில் பூத்துல கூட ஆள் இல்லாமல் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வெளியில் போயிட்டு தான் எனக்கு தகவல் வருது இது ஒரு மோசமான நிலையை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி அப்போவே அவ்வளவு மோசமான நிலைங்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இன்னும் ஒரு மோசமான நிலையை உருவாக்கிவிடும் ஒருபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இப்போதிருந்தே திமுக மும்முரம் காட்டி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பிடிவாதம் அதிமுகவிற்கு என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காங்கேயனுடன் செய்தியாளர் ராஜேஷ்